மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டுமென விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை கிண்டி மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் தமிழக அரசை கண்டித்தும் கத்தியால் குத்திய குற்றவாளிக்கு மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தின்படி கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் எனவும், தமிழகத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் காவல்துறையினர் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். ஆட்கள் பற்றாக்குறையால் அதிகமான அழுத்தத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சுகாதாரத்துறையை தமிழக அரசு காப்பாற்ற வேண்டும் எனவும், கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருந்த தமிழகத்தில் தற்போது முப்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் உள்ளதாகவும், அவ்வாறு உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் அன்று இருந்த அதே எண்ணிக்கையில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறைகள் இருப்பதால் உடனடியாக காலி பணியிடங்களை தமிழக அரசு அதிகரிக்க வேண்டும் எனவும், அவ்வாறு அதிகரித்தால் மட்டுமே மருத்துவர்கள் மன அழுத்தம் இல்லாமல் பணி செய்ய முடியும் எனவும், அவ்வாறு செய்யாமல் தமிழக சுகாதாரத்துறை மருத்துவர்கள் மீது குறை சொல்வது தவறு எனவும் போராட்டத்தில் குற்றம் சாட்டினர்.
பாதுகாப்பு கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களாக அறிவித்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு. மருத்துவத்துறை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு. சென்னை மாநகரத்திலே இருக்கக்கூடிய கலைஞர் உயர் சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை பேராசிரியர் மீது கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அந்த தாக்குதலிலே அவரது கழுத்திலே ஏழு குத்துக்காயங்கள் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது அவர் உடல்நிலை தேறி வருகிறது. ஆனால் இன்னும் ஆபத்தான கட்டத்தை விட்டு அவர் வெளிவரவில்லை. இது போன்ற தாக்குதலிலே ஈடுபட்ட அந்த நபர் மீது மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற தாக்குதல்களை தவிர்க்கும் வண்ணம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களாக தமிழக முதல்வர் அறிவிக்க வேண்டும். அதேபோல் அனைத்து மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவம் சார்ந்த நிறுவனங்களிலே காவல்துறை பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும். மூன்றாவதாக, அதீத மன அழுத்தம், ஆள் பற்றாக்குறை காரணமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சுகாதாரத்துறையை காப்பாற்ற வேண்டும். உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி ஐந்தில் இருந்த அதே எண்ணிக்கையிலான, கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கையிலான மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் தான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஐந்திலே வெறும் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருந்த இடத்திலே இன்று முப்பத்தேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இயங்கி வருகின்றன.
அங்கே கிடைக்கக்கூடிய சிகிச்சையின் பால் நம்பிக்கை வைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அங்கே பயணிக்கிறார்கள். அந்த பொதுமக்களினுடைய மருத்துவ சிகிச்சையை உறுதி செய்ய வேண்டும். இவ்வளவு நோயாளிகள், இவ்வளவு பொதுமக்கள் வரக்கூடிய இடத்திலே மருத்துவ பணியிடங்களை உருவாக்குவது என்பது இன்றியமையாதது. ஆதலால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதிலே தலையிட்டு மருத்துவர்கள் பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும், நோ செவிலியர்கள் பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும், ஊழியர்களின் பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும், நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப இதை அதிகரிக்க வேண்டும். இதற்கு Indian public health standards I P H S ஸ்டாண்டர்ட்ஸை பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவர நேரிடும். அதுவரை.